அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வபஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் நான்காவதாக திகழ்வது நோன்பாகும். இந்த கடமையை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு குறிப்பிட்டு கொண்டிருக்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மூமின்களே, இறை விஸ்வாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்களின் மீது எவ்வாறு நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளதோ விதியாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வணக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலம் இரையச்சமிக்கவர்களாக மாறலாம் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. எனவே தக்வாவை, இரையச்சத்தை இந்த வணக்கத்தின் மூலம் அல்லாஹ் விரும்புவதோடு இது ஒரு கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கமாக, விதியாக்கப்பட்ட ஒரு வணக்கமாக அவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். இது எப்போது இதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லும்போது மற்றொரு இடத்திலே சொல்கிறது. ரமதானுடைய மாதத்தை பற்றி பேசி வந்து சொல்கிறது, ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும், எவர்கள் உங்களில் அந்த மாதத்தை இவர்கள் அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பிருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே ரமதானுடைய மாதத்திலே நோன்பிருப்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. ரமதானுடைய மாதம் ஷாபானுடைய இறுதியோடு ஷாபான் மாதம் முப்பதாக நிறைவடைந்தால் ரமதானுடைய முதல் பிறை ஆரம்பிக்கும். அல்லது ஷாபானுடைய இருபத்தொன்பதாவது அந்த இரவிலே ரமதான் மாதத்துக்கான முதல் பிறை பார்க்கப்படும். முதல் பிறை தென்பட்டு விடுமென்றால் அன்றிலிருந்து மறுநாள் காலையிலிருந்து நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். பிறை தென்படவில்லை அல்லது மேகமூட்டம் இவ்வாறான நிலைகள் இருக்குமாக இருந்தால் ஷாபானை முப்பதாக பூர்த்தி செய்து ரமதானை ரமதானுடைய முதல் நாளிலிருந்து நோன்பை துவக்க வேண்டும். இவ்வாறு ரமதானுடைய முதல் பிறையிலிருந்து முதல் நாளிலிருந்து அந்த மாதம் முழுமை அடைகின்ற வரை பகல் காலங்களில் இந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அதிகாலை ஃபஜ்ருடைய அதான், அதிலிருந்து துவங்குகின்ற இந்த வணக்கம் சூரியன் மறைந்து மகரிபுடைய அதான் வரை இந்த வணக்கத்தை ஒருவர் நிறைவேற்ற வேண்டும். அதிகாலையிலிருந்து சூரியன் மறைகின்ற வரை ஒருவர் பசியோடும் தாகத்தோடும் தனது மனைவியோடு இல்லற வாழ்வில் ஈடுபடாமல் இந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும்.
இந்த வணக்கத்தினுடைய சிறப்பை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் ஓஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் ரமதானுடைய மாதத்திலே முழுமையான நம்பிக்கையுடனும் அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்தவராகவும் நோன்பிருப்பாரோ அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று சொல்கிறார்கள். மற்றும் ஒரு செய்தியிலே அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், அஸ்ஸௌமுலி, அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நோன்பு எனக்குரிய வணக்கமாகும், அதற்குரிய கூலியை நானே வழங்குகிறேன். ஏனைய வணக்கங்களை எடுத்து பார்த்தால் அந்த வணக்கங்களுக்கு பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை அல்லாஹ் நன்மைகளை பெருக்கி கொடுக்கிறான். ஆனால் நோன்பை பொறுத்தவரையில் அதற்கு மட்டிடப்படவில்லை. அல்லாஹ் அதற்கு கணக்கின்றி வழங்குவதாகத்தான் வாக்களித்திருக்கிறான். இவைகள் இந்த வணக்கத்திற்குரிய மிகப்பெரிய உயர்ந்த சிறப்புகளாகும். நோன்பென்ற வணக்கத்தை பொறுத்தவரையில் இந்த வணக்கத்திலே சிலர்களுக்கு சில சட்டங்கள் இருக்கின்றன. உதாரணமாக நோயாளிகளாக இருப்பவர்கள், பிரயாணிகளாக இருப்பவர்கள், நோயாளிகள் நோயுடைய காலத்திலே அந்த நோன்பை விடலாம், விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போன்று, ஃபமன்கான மின்கும் மரீதன் அலா சஃபரின், உங்கள் யாராவது நோயாளிகளாகவோ பிரயாணிகளாகவோ இருந்தால் அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு ஏனைய காலங்களில் அவைகளை நோற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. நோயாளிகள், நோன்பு நோக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் அந்த நோன்பை விடலாம். நோன்பை விட்டுவிட்டு ஏனைய காலங்களில் எத்தனை நோன்புகள் விடப்பட்டதோ அத்தனை நோன்புகளை கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பிரயாணி ரமதானுடைய மாதத்திலே பிரயாணத்தில் இருக்கிறார், அவர் நோன்பை விடுகிறார். எத்தனை நோன்புகளை பிரயாணத்தில் விடுகிறாரோ அத்தனை நோன்புகளை கணக்கு பார்த்து ரமதான் அல்லாத காலங்களில் நோற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் சில நேரங்களில் வயது முதிர்ந்த நிலையிலே சிலர்கள் அதிகம் பலவீனமுற்றிருப்பார்கள், அல்லது சில நோய்கள், பயங்கரமான நோய்களில் இருப்பார்கள். அதற்கு குணத்தை ஆதரவு வைக்க முடியாத அளவுக்கு அப்படியான நோய்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு இஸ்லாம் சொல்கின்ற சட்டம் என்னவென்றால், இவர்கள் நோன்பு நோக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தால் இவர்கள் ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். முப்பது நோன்புகளா முப்பது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இப்படி உணவளிப்பதன் மூலமாக என்ன செய்யலாம், அதற்குரிய பரிகாரத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதே போன்று பெண்கள் அவர்களுடைய மாதவிடாய் நாட்களில் ஒரு பெண் பிள்ளையை பெற்றிருந்தால் அதற்கு அதோ அத்தோடு ஏற்படுகின்ற அந்த நிலை, இவர்கள் வந்து நோன்பு கடமை இல்லை, நோன்பை நிறைவேற்றக்கூடாது. இவர்கள் ஏனைய காலங்களில் மாதவிடாய் பெண்கள் ஏனைய காலங்களில் எத்தனை நோன்புகள் அவர்களுக்கு விடப்பட்டதோ அவர்கள் விட்டார்களோ அவைகளை கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நாம் மாதவிடாய் காலங்களில் விடுபட்ட நோன்புகளை கதா செய்யுமாறு ஏவப்பட்டோம், தொழுகைகளை அப்படி நிறைவேற்றுமாறு ஏவப்படவில்லை என்று சொல்கிறார்கள். எனவே நோன்புகளை கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த நோன்புடைய பகல் காலங்களிலே ஒருவர் மறதியாக எதையாவது சாப்பிட்டு விட்டால், எதையாவது ஒன்றை உண்டு விட்டால் அந்த நோன்பு முறிந்து விட மாட்டாது. ஏனெனில் மறதிக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது. மறதியாக அவர் செய்துவிட்ட காரணத்தால் அல்லாஹ் தான் அவருக்கு உண்ணவும் பருகவும் வழங்கினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே மறதியாக அப்படி செய்தவர்களுக்கு அதை தொடரலாம் என்ற சட்டத்தையும் நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் இந்த இபாதத்தில் மிக முக்கியமாக ஆன்மீக ரீதியாக நாம் கவனிக்க வேண்டிய மற்ற ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், இந்த வணக்கத்தின் மூலம் வெறுமனே பசியோடும் தாகத்தோடும் இருப்பதை இஸ்லாம் எதிர்பார்க்கவில்லை. அது நோக்கமும் அல்ல. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஆன்மீக ரீதியாக தக்வா ரீதியான ஒரு மாற்றத்தை இஸ்லாம் விரும்புகிறது. இந்த வணக்கத்தினூடாக இஸ்லாம் விரும்பக்கூடியது என்ன? தக்வா, இறையச்சம், பயபக்தி என்பது அதிகரிக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த வணக்கத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். வெறுமனே ஒரு சடங்காக இதை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அதிகமானவர்கள் நோன்பு ரமதானுடைய பகல் காலங்களிலே நோன்பு இருந்தாலும் இங்கே சொல்லப்பட்ட இந்த விடயங்களை தவிர்த்து கொண்டாலும் வேறு வேறு பாவங்களில் ஈடுபடுவார்கள். பொய் பேசுவார்கள், புறம் பேசுவார்கள், பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்ப்பார்கள், கேட்கக்கூடாத இசைகளை கேட்பார்கள். இது வந்து என்ன செய்யாதென்றால் அந்த உய் அந்த இலக்கை சென்றடையாது, அந்த இலக்கைக்கு இவரை கொண்டு போய் சேர்க்காது. எனவே இந்த வணக்கம் இங்கே அர்த்தமற்றதாக ஆகிவிடுகிறது. உணவை பொறுத்தவரையில் உணவு, குடிபானம், மனைவி இவைகள்லாம் ஹலாலானவைகள். ஹலாலானவைகளைத்தான் இவர் என்ன செய்கிறார்? ஏனைய காலங்களில் ஹலாலாக உள்ளதைத்தான் ஹராமாக்கிக் கொள்கிறார். அதே நேரத்தில் எல்லா காலங்களிலும் ஹராமாக்கப்பட்ட பொய்யை, புறம், சினிமா, இசை இவைகளை பார்க்கிறார், கேட்கிறார் என்று சொன்னால், பேசுகிறார் என்றால், எனவே இங்கே ஒரு அர்த்தமற்ற ஒரு ஒரு கேலியாகத்தான் இது இங்கே இருக்கிறது. எனவே அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வது போன்று லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உள்ள இரையச்சமிக்க மக்களாக மாறலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த இரையச்சத்தை தான் அது உருவாக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய கூற்று இதை இன்னும் உண் உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யத கவுல ஜூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதஅ தாமஹு வ ஷராபஹு. எவர் பொய்யாக பேசுவதையும் பொய்யாக செயல்படுவதையும் விட்டுவிடவில்லையோ அவர்கள் பசியுடனும் தாகத்துடனும் இருப்பதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஒருவர் வந்து இங்கே நோக்கம் என்னதான், ஒருவர் பசியோடும் தாகத்தோடும் இருப்பது அல்ல. அவர் என்ன செய்ய வேண்டும்? பொய்யாக நடந்து கொள்வது, பொய்யை பேசுவது, ஏமாற்றுவது, தனது வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் மோசடிகளை செய்வது, இப்படி வந்து செயல்படுவார் என்றால் இவர் நோன்பு இருப்பதில் எந்த ஒரு பலனும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு கூலியும் அவருக்கு அது பெற்றுக் கொடுக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அவரது உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியதாக மாற வேண்டும். அந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியதாக மாற வேண்டும். அதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விடயம். எனவே என் அருமையான சகோதரர்களே, இந்த நோன்பென்ற இபாதத் இது எந்த அளவு உயர்ந்ததாக சிறப்புக்குரியதாக இருக்கிறது என்றால், அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒரு நோன்பாளிக்கு அவன் அந்த இவ்வளவு அர்ப்பணிப்போடும் தியாகத்தோடும் செய்கின்ற இந்த வணக்கம், இதற்காக இவனுக்கு இந்த ஒரு நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒரு மகிழ்ச்சி என்னதென்றால், அவன் நோன்பை திறக்கின்ற போது அவனுக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சியாகும். அடுத்தது என்ன? அவன் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கின்ற போதும் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த இரண்டு மகிழ்ச்சிகளும் நோன்பாளிக்கு வாக்களிக்கப்பட்ட மகிழ்ச்சியாகும் என்பது அல்லாஹ்வின் தூதருடைய கூற்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நோன்பாளிகளுக்கு நாளை மறுமையில் ஒரு வாயில் இருக்கிறது, சுவர்க்கத்தில் அர்-ரய்யான் என்று அழைக்கப்படும். அந்த வாயிலினூடாகத்தான் அவர்கள் சுவர்க்கத்துக்கு நுழைவார்கள். நோன்பாளிகளை தவிர வேறு எவரும் அந்த வாயிலினூடாக நுழைவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அப்படி ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு பாக்கியம் பெற்றவர்கள் தான் நோன்பாளிகள். எனவே இப்படியான ஒரு சிறப்புக்குரிய ஒரு வணக்கம், இந்த வணக்கத்தை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். நாளை மறுமையுடைய நாளில் நோன்பு அந்த நோன்பாளிக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும். குர்ஆனும் நோன்பும் பரிந்து பேசும். நோன்பு அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு பரிந்துரைக்கும் என்றால், நான் இந்த அடியானை உணவை விட்டும் தவறான ஆசைகள் மனோ இச்சைகளை விட்டெல்லாம் தடுத்து வைத்திருந்தேன் என்று சொல்லும். உணவை மாத்திரம் சொல்லவில்லை, மனோ இச்சைகள் தவறான விடயங்களை விட்டு அந்த நோன்பு அவனை தடுக்கவில்லை என்றால் அந்த நோன்பு பரிந்து பேசாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த வணக்கம் இது. இந்த வணக்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்நாளில் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து இரண்டாவது வருடம்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. இரண்டாவது வருடம் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதிலிருந்து ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ரமதானுடைய மாதத்தில் இந்த வணக்கத்தை, நோன்பை தொடர்ச்சியாக அவர்கள் நிறைவேற்றி வந்தார்கள். இப்படியான ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த வணக்கமாக இந்த வணக்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நோன்பென்ற வணக்கம் அடியானுக்கும் அல்லாவுக்கும் மாத்திரம் தான் அந்த வணக்கம் தெரியும். வேறு யாருக்கும் அவன் அந்த வணக்கத்தை செய்கிறான் என்று தீர்மானிக்க முடியாத அளவுக்குள்ள ஒரு வணக்கம், அவ்வளோ ரகசியமான ஒரு வணக்கம். அப்படியான வணக்கம் அவனுக்குள் ஆன்மீக ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் அது அர்த்தமற்றதாகிவிடும். அல்லாஹு தாலா என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு, அதுதான் அவனை எதையும் உண்ண விடாமலும் பருக விடாமலும் தடுக்கின்றது மாலையாகும் வரை. அப்போ இந்த உணர்வு என்பது அவனது மொத்த வாழ்விலும் வர வேண்டும், அனைத்து செயல்பாடுகளிலும் வர வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அவன் தவறு ஒன்றை செய்யும் போதும், ஒரு பாவத்தை செய்ய முற்படும் போதும், எதை செய்ய முற்படும் போதும் அல்லாஹ் என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறான், அந்த கண்காணிப்பை விட்டு எனக்கு சற்றும் மறைந்து வாழ முடியாது என்ற அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வை தான் இந்த வணக்கம் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த பயிற்சியை இந்த நோன்பு வழங்குகிறது. அந்த பயிற்சி என்பது அவனது மொத்த வாழ்விலும் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த வணக்கத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அந்த குறிப்பிட்ட அந்த இலக்கை உண்மையிலே நமது நோன்புகள் அடையச் செய்திருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நோன்பை வந்து ஒருவர் எந்த காரணமின்றி ரமதானுடைய மாதத்திலே நோக்காமல் இருப்பது ஒரு பெரும் பாவமாகும், ஒரு பெரும் குற்றமாகும். எனவே இந்த இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் நான்காவது திகழ்கின்ற இந்த நோன்பை உரிய முறையிலே நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் மாறுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.